Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இங்கே சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்போ இருக்குன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு சனிக்கிழமை இரவு சுமார் 9:43 பயிற்சி ஆகிறார். எப்பவுமே சனி பகவானுடைய பயிற்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த வருஷம் அவருடைய பயிற்சி கிட்டத்தட்ட சுமார் 26 மாதங்கள் மட்டுமே. அதாவது கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் மட்டும்தான் அங்கே சஞ்சாரம் பண்றார். அங்க பார்த்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவான், உத்திரட்டாதினா சனி பகவான், ரேவதினா புத பகவான். இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாகத்தான் அவர் நமக்கு சஞ்சாரம் பண்ணி பலன் கொடுக்க போறாரு. அதுலேயும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்த உங்களுக்கு அவருடைய பயிற்சி என்ன செய்ய போகுது இதுதான் பார்க்கணும். இங்க பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் 26 மாதங்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலங்கள்ல 2 குரு பயிற்சி, 2 ராகு கேது பயிற்சியும் இருக்கு. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது முதல்ல கடந்த காலங்களில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக இருந்தது, அந்த நிலைமைகள் மாறி முழுமையான தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கலாம், பூஜை பண்ணியிருக்கலாம், பரிகாரங்கள் பண்ணியிருக்கலாம், எதுலேயுமே பெரிய லெவலில் உங்களுக்கு தீர்வு கிடைக்காத அந்த நிலைமைகள் மாறி இப்போ நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா கூட எல்லா விதமான அனுகூலங்களையும் சனி பகவான் பூச நட்சத்திரத்தில் பறந்தவங்களுக்கு செய்யறதுக்கு தயாராகிட்டான்னு தான் அர்த்தம். வாழ்க்கையில எந்த சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையும் துயரத்தையும் கொடுத்தாரோ அவர் அந்த நிலைமைகளை மாற்றி வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இப்போ அவர் வச்சிருக்கார் கையில, உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பூஷ நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. இந்த தெய்வ அனுகூலம்னா நம்ம எதை சொல்றோம்னா உங்களுடைய அதிர்ஷ்டத்தை சொல்றோம். ஆக இது வரைக்கும் பெரிய லெவலில் உடல் உழைப்பு சார்ந்து நீங்க பண்ணக்கூடிய அந்த காரியங்கள் அத்தனையும் போராட்டமா இருந்த நிலைமைகள் மாறி நீங்க எதிர்பாராமையே நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடிட்டு இருந்த நிலைமைகள் மாறி போராட்டம் இல்லாமையே எளிதில் வெற்றி. இதுதான் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், வேற ஒன்றும் இல்லை. லைஃப்ல நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அது நடக்கும், நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதற்கான வாய்ப்புகளும் கிரக நிலைகளும் உங்களுக்கு பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, பூச நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே இந்த காலங்கள்ல ரொம்ப சக்சஸ் ஆகும். எதிர்பாராத பயணம், குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த 26 மாசத்துல அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்கு. நீங்க யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், வேலை வாய்ப்புகள் மாற்றணும்னு நினைச்சீங்களோ அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் உண்டு. அதுலேயும் பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். ஆரம்பத்துல 1-2 தடை இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வெற்றி வெறும் சும்மா கிடைக்காது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க. பூச நட்சத்திரம்னாலே நீங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் நான் முதலே சொன்னேன். ஆகையினால நீங்க உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல இருக்கணும். கண்டிப்பா நீங்க நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு தள்ளி போடாதீங்க, உடனே அப்பவே செய்யுங்க. இது ரொம்ப முக்கியம். சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கத்தை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ், ஆன்லைன் பிஸ்னஸ், குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ வேலை உண்டு. வேலையில இருக்கேன், நான் சர்வீஸ்ல இருக்கேன், கவர்மெண்ட்ல இருக்கேன், பிரைவேட் செக்டர்ல இருக்கேன், ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்றேங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பூச நட்சத்திரத்துல நீங்க பிறந்ததா உண்டு. சனி பகவானுடைய இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டுமல்ல, எனக்கு பெரிய லெவலில் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தேன், எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களே, நான் வேலை தேடிட்டு இருக்கேனே, கிடைக்குமா? கண்டிப்பாக 2025 மார்ச்சுக்கு அப்புறம் கிடைக்கும். நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கும் முயற்சி கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க. எனக்கு வயசாயிருச்சு, என் மேல எனக்கு வேலை கிடைக்குமான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. அத்தனை பேரும் முயற்சி. இந்த காலகட்டங்கள்ல பூச நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்க வாழ்க்கையில் நீங்க வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அது மட்டுமல்ல, பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குன்னா அந்த வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனை இருக்குது. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எது பார்த்தீங்கன்னாலும் பாஸ் பண்ணுவீங்க. இதுவும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. ஸ்காலர்ஷிப் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆக பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் உண்டு. மேரேஜ் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இது அத்தனையும் பூஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாமான்னு ட்ரை பண்ணுங்க. 2025 மார்ச்சுக்கு அப்புறமே உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் பார்க்குற கம்பெனியை விட்டு வேற கம்பெனி மாறலாமா, வேற கம்பெனிக்கு பேப்பர் போடலாமா, என் கம்பெனிக்கு தாராளமாக போடலாம், ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் இருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் இருக்கு, சம்பாத்தியங்கள் இருக்கு, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது அமையுமா, விடையில பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். அதிலே 2025 ஜூனுக்கு அப்புறம் அன்எக்ஸ்பெக்டட் மணி, உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு கண்டிப்பாக உண்டு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அதிலே அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இது அத்தனையும் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக 2025 ஜூனுக்கு அப்புறம் கவனம். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கவனம் செலுத்துங்க. உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத பிரச்சனைகள் இதுவும் இந்த காலங்களில் தலை தூக்கும். அதுலேயும் 2025 ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாத விஷயங்களில் கவனமாக இருங்க, தலையிடாமல். சூரிட்டி செக்யூரிட்டி வேண்டாம். கவர்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. 2026 ஜூனுக்கு அப்புறம் அதெல்லாம் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனித்து பாருங்கள். இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் தன்வந்திரி பகவானை ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம்.
இங்கே குரு பகவானுடைய பெயர்ச்சி பூசம்னா நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கடகராசி பலன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. இங்கே நீங்க பூசத்துக்கான பலன், குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு 10 மணி 35 நிமிஷத்துக்கு ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பயிற்சி எப்பயுமே சுமார் ஒரு வருஷம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் மிதுன ராசியில இருந்து இடையில அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி ஃபார்வர்டாகி போறது, முன்னோக்கி கடகராசிக்கு வர்றார். இடையில அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இடையில ஒரு 49 நாட்கள் அதிசாரமாக வர்றார். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றார். இங்கே அவர் இருக்கக்கூடிய இடம் அவருக்குன்னு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த பார்வை இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவரால் உங்களுக்கு பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும், அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு, கெடுபலன்கள் உண்டு, இதிலிருந்து மீண்டு வருவதற்கான தெய்வ அனுகூலம் என்ன, இதுதான் பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது ரொம்ப நாளா யாரெல்லாம் வந்து நீங்க லைஃப்ல எஜுகேஷன்ல பெரிய லெவல்ல வரணும்னு நினைக்கிறீங்களோ, குறிப்பாக அண்டர் எஜுகேஷன் கீழ்நிலையில படிக்கக்கூடிய படிப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். மெயினாக நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். அப்படி பார்க்கிற போது நீங்க இது வரைக்கும் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், குறிப்பாக பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி, நான் சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கு யோகம், அல்லது வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் அமையுமான்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பயிற்சியில பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. நான் லேண்டு வாங்கணும், எஸ்டேட் வாங்கணும், தோட்டம் வாங்கணும், விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு இது வரைக்கும் எதிர்பார்த்து கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில கிடைக்கும். பூசம்னா நீங்க சனி பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க, அவரையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் இருக்கு. மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் நீங்க விவசாயத்தில் இருந்தீங்கன்னா நார்மலான மகசூல், நார்மலான லாபம் இவ்வளவுதான் இருக்கு.
இந்த காலகட்டங்களில் பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டு இருக்குன்னா பரவாயில்லாம இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுதான் அவருடைய இந்த பயிற்சியில ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நாளா நீங்க யாரெல்லாம் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது கடன் வாங்கணும்னு நினைச்சு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கடன் எதுக்காக வாங்குறீங்க, ஏன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வாங்கக்கூடிய கடன் எதற்காக வாங்கப்படுது அதுக்காக ஃபுல்ஃபில் ஆகும். நீங்க வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கலாம், கல்யாணம் பண்றதுக்கு கடன் வாங்கலாம். இப்படி என்ன காரணத்திற்காக வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ வந்த செலக்ட் ஆவீங்க. அல்லது ரிசல்ட் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் ப்ரொஃபஷனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, ஜாப்ல இருக்கீங்க, கரியர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் பிரமாதம். ஸோ வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. நான் வேலையில எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக முன்னேற்றம் இருக்கு. எனக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்குமானா ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்குமானா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்குமானா இன்சென்டிவ்க்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. ஸோ என்னுடைய வேலையில நான் பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் இருக்கு. எவ்வளோக்கு நீங்கள் எஃபோர்ட் எடுத்து பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய வேலையில நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்க, நல்லதொரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே ஜாப்ல இருக்கு. கடந்த காலங்களில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுமே வேலை கிடைக்காது அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்க. ஆக வேலை வாய்ப்புகள் நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் பிரமாதமா இருக்கு. வேலையில நீங்க எதிர்பார்த்த அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். பட் இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், வழக்குகளை வெற்றி அடைவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. நல்ல வேலையாட்கள், ஆண் பெண் வேலையாட்கள் யாரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைப்பார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளால் நற்பலன்கள் இதுவும் இந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய பயிற்சியில பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த பயிற்சி முழுவதுமே இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சில கெடுபலன்களும் நிறைய உண்டு. குறிப்பாக உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறது, 6ஆம் இடத்தை 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதுலேயும் பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், ஹெல்த் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனிச்சு பாருங்க. அதுலேயும் குரு அப்படின்னாலே யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கோ, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். நீரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சளி தொல்லைகள், குறிப்பாக உங்களுக்கு இந்த காலத்துல யாருக்கெல்லாம் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கவங்கெல்லாம் கவனமா இருங்க, ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்றதா இந்த காலத்துல பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காலங்களில் கடன் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அதனால அவசர அவசியம் இருந்தாலுமே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. கடன் வாங்குனீங்கன்னா வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு, அல்லது ஒரு கடன் அடைப்பதற்காக இன்னொரு கடன் வாங்கி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் உண்டு. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். கடுமையான போராட்டத்துக்கு தான் டிவோர்ஸ் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த குரு பெயர்ச்சியில உங்களை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. பெரிய லெவலில் யாருக்கும் பணம் கொடுக்கறது, சூரிட்டி போறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்கு. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவாங்க, நீங்கள் நஷ்டமடைவீங்க. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணீங்கன்னா அதுவும் பிரமாதமாக இல்லை. ஆக உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக டாக்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் அசால்ட்டாக இருக்காதீங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இந்த பயிற்சியில உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டங்கள்ல தான் பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ இதுல இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மர், இந்த குரு பெயர்ச்சியில நீங்க வணங்க வேண்டியது நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் சிவ வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு பெரிய லெவல்ல பண்ணுங்க. நல்லதொரு வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.